sk krishna அவர்கள் பெண்ணிடம் அத்தமீறி ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிற அப்படின்னு அந்த கேட்டதுக்கே பொங்குனவர்கள் பல விடயத்தை வந்து இப்ப சில யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யூடியூபர்ஸ் பண்ற விடயத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய சுய தேவைக்காக யாருனே தெரியாத பெண்கள், அது வெளிநாட்டு பெண்களோ நம்ம நாட்டு பெண்களோ, பெண்கள் பெண்கள் தான். ஸோ அப்ப அந்த பெண்களோட முகம் முக்கியமா என்ன ஒரு அவங்க காமிக்கிற ஒரு விடயம், அதே நேரத்தில் அவங்க குளிக்கிற காட்சிகளை தம்ப்நெயில வச்சு போடுறது, அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு 80,000 70,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க ஊர் ஊரா சுத்துறவங்களே போடுற விடயத்தை பார்க்கக்குள்ள உன்னோட தங்கச்சியா இருந்தா, உன்னோட அக்காவா இருந்தா, உன்னோட குடும்பத்துல ஒருத்தவங்களா இருந்தா நீ இப்படி பண்ணுவியாடா அப்படின்ற மாதிரி பல பேரை கேட்க வச்சிருக்கு. ஸோ அப்ப அந்த விடயங்கள் இப்ப நேஷனல் டெலிவிஷன்லயே ஒரு விடயம், இலங்கையில ஒரு வெளிநாட்டு பிரயாணி ஒரு பெண்ணிடம் வந்து ரெண்டு பேரும் ஒருத்தங்க வந்து அத்தமீறி நடக்க பார்த்த விடயம் நேஷனல் டெலிவிஷன்லயே வந்திருக்குது. ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா வந்து வந்திருக்கு. ஸோ அப்ப வெளிநாட்டுக்காரி தானே, என்ன ஒண்ணு வேணாலும் பண்ணலாம், போட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். நம்ம வந்து காசு உழைக்கிறதுக்கு யூடியூப்ல வந்து இப்படி இவங்களை எடுத்து போட்டு தமிழ்ல வந்து போட்டா இவங்களை பாக்குறதுக்கு நமக்குள்ள வருவாங்க அப்படின்னு அந்த கேவலமான சிந்தனை பண்றவங்களும் இப்படி வெளிநாட்டு பெண்களிடம், இலங்கையை சுத்தி பார்க்க வர வெளிநாட்டு பெண்களிடம் அத்தமீறலுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கு அப்படின்னு என்பதான் பல மக்களோட ஒரு கேள்வி, ஆதங்கம். சோ அப்படி இருக்கக்குள்ள என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது, யாழ்ப்பாணத்துல இருக்க பிரசித்தி பெற்ற சில யூடியூபர்ஸ் பண்ற அந்த விடயம் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? கிருஷ்ணா அவர்களுக்கு அவர் ஒரு பண்ணாத ஒரு விடயத்தை பல மீடியாக்கள்ல பேசினவர்கள் யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ், அவங்களும் தான் அந்த பண்ணி கொண்டிருக்க நபரே வந்து கிருஷ்ணாவை பற்றி பொய்யான விடயத்தை சொன்னவர் தான். சோ அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயம் வந்து இப்ப நேஷனல் டெலிவிஷன்லயே வந்திருக்கு. சரி, அதை பற்றி என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலா பார்க்கலாம். அதே நேரத்துல ஜூலை 15 யாழ்ப்பாண யூடியூபர்ஸோட கடைசி நாளா அப்படின்ற மாதிரி, அது என்ன ஜூலை 15 யூடியூப் வந்து அப்படி என்னத்தை சொல்லியிருக்கு அப்படின்றத டீட்டெயிலா வந்து பாத்துடலாம், சரிங்களா? அடுத்தது ஆக்ட்ரஸ் ஜனனி குணசீலன் மேம், யாழ்ப்பாணத்து ஜனனி அவர்கள் அவங்களுடைய படத்தோட அப்டேட் நேற்று தான் போட்டிருந்தோம், எப்ப வரும் அவங்களோட படம்னு தெரியல அப்படின்னு. இன்னைக்கு மேம் அவர்களுடைய படத்தோட ரிலீஸ் டேட் வந்திருக்கு. அடுத்தது அவங்களுடைய ஆல்பத்தோட ரிலீஸ் டேட் வந்திருக்கு. அது என்ன என்ன படம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது அன்ஷிதா மேம் அவர்கள் திருநெல்வேலி சத்யா ஷோரூம்ல பண்ண தரமான சிறப்பான சம்பவம். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. முடிஞ்சா கிருஷ்ணா அவர்கள் ரசிகர்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களோட பல பேரோட ஷேர் பண்ணுங்க மக்களை, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல, அதாவது அந்த வீட்டுக்காரம்மா கால் பண்ணி, தம்பி எங்களுக்கு இப்படி உதவி தேவை, உங்களோட காணொலிகளை பார்த்துருக்கோம், நீங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் அந்த கால் வந்ததுல இருந்து போறதுல இருந்து தம்பி வா தம்பி, தம்பி வா தம்பி, தம்பி வா தம்பி, தம்பி வா தம்பி என்று வீட்டுக்குள்ள அந்த அம்மா அழைச்சது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். இவர் அத்தமீறி போனாருன்னு அதுக்கப்புறமும் பல பேர் நாக்கில நரம்பில்லாம போய் சொன்னார்கள். அவர் போனது மாலை 6 மணி, ஆனா இரவு 11 மணி அப்படின்னு போய் சொன்னார்கள். சோ அப்படியான பொய்கள் கிருஷ்ணா மீது திணிக்கப்பட்டது. ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஐஸ்வர்யா ராயன் நினைப்பா அப்படின்னு கேட்டது. அப்படி அதை வச்சு ஈவன் அவர் முகத்தை கூட காட்டல, அவரே சொல்றாரு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாங்க முகத்தை காமிக்க மாட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த ஒரு உரையாடலை பெருசுப்படுத்தி பேசின சில பேர் வந்து எப்படி கண்ணுங்களா உங்களோட கண்ணுக்கு இவங்க பண்ற இந்த கிருஷ்ணா பத்தி தப்பா பேசினவர்களே பண்ற விடயங்கள் உங்களோட கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு நேஷனல் டெலிவிஷன்ல கூட ஒரு விடயம் இவ்வளவு தூரம் வந்திருக்கு, ஒரு அவமதிப்பை கொடுக்குற மாதிரி வந்திருக்கு அப்படின்னா இப்ப கிருஷ்ணாவை குறை சொல்ற சில யூடியூபர்ஸ் பண்ற கேவலமான விடயம் தான். சரிங்களா? சரி, அது என்ன அப்படின்னா இப்ப யாழ்ப்பாணத்துல பிரசித்தி பெற்ற சில யூடியூபர்ஸ், பிரசித்தி பெற்றவர்கள்னா கிருஷ்ணா மூலம் வளர்ந்து போட்டு கிருஷ்ணாவே வந்து அவங்கள சில 2022 டிசம்பர் நவம்பர்ல வந்து அவங்கள அறிமுகப்படுத்தியிருப்பாரு. இந்த தம்பியோட வீடியோ பாருங்கப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்த சில நட்பு வட்டாரங்கள் இவனுங்கெல்லாம் வந்து கிருஷ்ணாவை பத்தி ஒரு கடந்த ஒரு 3-4 வருஷமா புலம்பெயர்ந்த உறவுகளை கவனம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டு கிருஷ்ணாவை பற்றி ஒரு அவதூறான பொய்களை சொல்லி வந்தவங்க. சரிங்களா? ஒரு கும்பலா சேர்ந்து கிருஷ்ணாவை மறைமுகமா முதுகுல குத்தினவர்கள். 2025 ஆரம்பத்துல சொல்லி வச்ச மாதிரி இவனுங்க அத்தனை பேருமே கிருஷ்ணாவை முதுகுல குத்தி குத்தி கொண்டே இருந்தார்கள், பொய்யை வந்து சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சரி, அப்ப அப்படிப்பட்ட நபர்கள்ல சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இப்ப அவங்களுடைய வீடியோக்களுக்கு ஊர் ஊரா சுத்தைக்குள்ள அவங்களோட வீடியோக்களுக்கு சம்பந்தமே இல்லாத பெண்களோட தம்ப்நெயில், ரோட்ல போற பெண்கள், கோயிலுக்கு வர பெண்கள், கடைகளில் இருக்கிற பெண்கள், அவங்களுடைய முகத்தை வந்து தம்ப்நெயில வந்து போடுறாங்க. சரி, வீடியோல அந்த பெண்களோட இவங்க நல்லா பேசியிருப்பாங்க, இல்ல உங்களுடைய காணொலியை வீடியோல போடலாமா, உங்களுக்கு ஓகேயா, பிரச்சனை இல்லையா தங்கச்சி, பிரச்சனை இல்லையா அக்கா, இல்ல உங்களுக்கு பிரச்சனை இல்லையா தோழி, நாங்க உங்களுடைய காணொலிகளை யூடியூப்ல போடலாமா, தம்ப்நெயில்ல போடலாமான்னு அவங்க வந்து கேட்டும் இருக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஒரு 12 நிமிஷ வீடியோல 1 நிமிடம் 2 நிமிடம் மட்டும் இல்ல அதை விட குறைவான செகண்ட்ல அந்த பெண்கள் வந்தா கூட தம்ப்நெயில அந்த பெண்களோட முகத்தை வந்து போட்டிருப்பாங்க. சரியா? இது உள்ளூர் பெண்களா இருக்கட்டும். இப்ப என்ன அப்படின்னா வெளிநாட்டு பெண்களோட முகத்தை அவங்களுடைய ஆடைகளை கூட வந்து வேற விதமா நல்ல கோணத்துல கூட வந்து காமிக்கலாம். ஆனா இந்த ஒரு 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 வேற விதமான ஒரு கோணத்துல தம்ப்நெயில்ல போடுறது, அவங்க குளிக்கிற ஆடைகள் இருந்தா கூட அதை வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாம வந்து போடுறது. ஏன்னா அப்படி போட்டா தான் தங்களுடைய வீடியோவை கிளிக் பண்ணுவாங்க, வீடியோக்குள்ள வந்து பசங்க வருவாங்க, பசங்களோ பெரியவங்களோ அந்த உணர்வு இருக்கிறவங்க வருவாங்க, ஓ வெள்ளக்காரி தானே அப்படின்ற மாதிரி வருவானுங்க அப்படின்னு. அப்ப இவங்க வந்து இவங்களுக்கு ஒரு 10,000 வியூ 20,000 வியூ வர்றதுக்கு இவனுங்க யாரை யூஸ் பண்றாங்கன்னா பெண்கள். அது வெள்ளக்காரியா இருக்கட்டும் உள்ளூர்காரியா இருக்கட்டும், பெண் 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 தான். சரியா? சோ பெண்ணோ ஆணோ ஒருத்தருடைய அனுமதி இல்லாம அந்த நபரோட காணொலியோ தம்ப்நெயில்ல போடுறதுக்கு உனக்கு உரிமை இல்லை. அது யூடியூப் ரூல்ஸ்லயே இருக்கு. சரியா? நீ எங்க வந்து போனாலும் ஒருத்தருடைய அனுமதி இல்லாம உன்னோட காணொலியில நீ வந்து போட முடியாது. வெளிநாட்டுல பெரிய யூடியூபர்ஸ் கூட அவங்க ரோட்ல வீடியோ போடக்குள்ள கூட பின்னுக்கு ஒருத்தங்க வந்தாங்கன்னா அதை பிளர் பண்ணி போட்டு தான் போடுவாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இலங்கை யாழ்ப்பாணத்துல இருக்கிற சில யூடியூபர்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு வியூ வரணும், அவங்களுடைய அந்த ஊர் ஊரா சுத்துற சில விடயங்கள் வந்து பல பேருக்கு போகணும் என்பதற்காக வெள்ளக்காரில இருந்து உள்ளூர்ல இருக்கிற பெண்கள் வரைக்கும் அவங்களுடைய அனுமதி இல்லாம அதை வந்து அவங்களுடைய தம்ப்நெயில போடுறது, வீடியோல போடுறது. அதுவும் வீடியோல 12 நிமிட வீடியோல 1 செகண்டோ 5 செகண்டோ 25 செகண்டோ ஒரு 30 செகண்டோ தான் அவங்க வந்திருந்தா கூட அதை வந்து போட்டுறாரு. போட்டுட்டு ஒரு மாசத்துக்கு அப்புறம் மாத்திடுவோம் அப்படின்ற மாதிரி அந்த எச்ச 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 புத்தியில பண்ற விடயங்களை பண்ணி கொண்டிருக்காங்க. எல்லா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எல்லாமே வச்சிருக்காங்க, நம்ம நண்பர்கள் வச்சிருக்காங்க. சரிங்களா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த விடயம் வந்து ஓ வெள்ளக்காரிய வந்து வீடியோ எடுத்து போட்டா வியூ வருமா, வெள்ளக்காரிய தம்ப்நெயில வச்சு போட்டா, இல்ல வேற பெண்களை வந்து தம்ப்நெயில வச்சு போட்டா சோ நம்மட வீடியோக்களை பாக்குறாங்களா அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு புதுசா வர யூடியூபர்ஸுக்கு இல்ல இப்ப பிரபலமா இருக்கிற யூடியூபர்ஸுக்கு கூட ஒரு ஐடியா வந்து இவனுங்க பண்ற எச்ச வேலை வந்து தீண்ட வைக்குது. சரியா? இது எவ்வளவு தூரம் போயிருக்கு அப்படின்னா, இப்ப இலங்கை நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு நியூஸ் ஒன்று, ஒரு வெள்ளக்கார கூட பொண்ணு வந்து சுற்றுலா ஒரு இது பார்ட்டியில கலந்து கொண்டிருக்கக்குள்ள அங்க இருக்க ஒன்று இளைஞரோ ரெண்டு பேரும் அத்தமீறி அவங்க போ போ கெட் அவுட் அப்படின்னு சொல்லக்கூட அத்தமீறாங்க. இதோட இது எப்படி இருக்குன்னா, வெள்ளக்காரி தானே, வெள்ளக்காரி தானே அப்படின்ற இது எல்லாருக்கும் மனித உரிமைப்படி ஒருத்தருடைய அனுமதி இல்லாம அவங்களுடைய படத்தையோ அவங்களுடைய சம்பந்தப்பட்ட வீடியோக்களே போடவே முடியாது. யூடியூப் ரூல்ஸ்லயே இருக்கு. அப்படி இருக்கக்குள்ள இப்ப பிரசித்தி பெற்ற யூடியூபர்ஸ் 80,000 70,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க பண்ற இந்த விடயங்கள் தான் பல விடயங்களை தூண்ட வைக்குது. பல விடயங்களை பல பேருக்கு, அது இளைஞரா இருக்கட்டும் இல்ல வயசுல மூத்தவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தூண்ட வைக்குது. இவனுங்க வந்து எப்படி காசு உழைக்கிறாங்க, பெண்களோட போட்டோ தம்ப்நெயில போட்டா வியூ வருது, வெள்ளக்காரியோட போட்டோவை தம்ப்நெயில போட்டா இது வருது, சரி அப்ப நம்மளும் போய் பண்ணுவோன்ற மாதிரி தூண்ட வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்ப ஏஐ அப்படின்னு ஒன்று இருக்கு. அப்ப அந்த ஒரு பெண்ணோட போட்டோவை வச்சு ஒரு முகத்தை வச்சு எவ்வளவு வேணுமென்னாலும் வீடியோக்களை கிரியேட் பண்ணா அது 100க்கு 100% உண்மை மாதிரியே இருக்கு. யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் எனக்கே புரியல எது போய் எது உண்மை அப்படின்ற மாதிரி. அப்ப பல பெண்களோட இதை வந்து அவங்களுடைய அனுமதி இல்லாம இதுகள் வந்து போடைக்குள்ள எவ்வளவு தூரம் எவ்வளவு மோசமான விடயங்கள் நடக்குது. அப்ப இவனுங்களோட அக்காவோ தங்கச்சியோ நண்பியா இருந்தா இவனுங்க பண்ணுவாங்களா? இப்படி சோறு தின்னணும் இப்படி காசு உழைக்கணும்னு மாடு மாறி இருக்கிறவங்களுக்கு ஏன் அந்த புத்தி வந்து வரல? சரியா? நான் என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் நான் அப்படி பண்ணதில்லை, இனிமேல் பண்ண போறதும் இல்லை. என்ன பெத்தவளை என்ன அப்படித்தான் வளர்த்திருக்கான். சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இதுங்க வந்து ஏன் இப்படி கேவலமா பண்ணுது அப்படி என்பதான் என்னுடைய ஆதங்கம். வந்து இது ஒரு தப்பான ஒரு முறை. சரி, நீ வந்து வெளியில ஊர் ஊரா சுத்துற, நீ போடுற வீடியோ போடுறன்னா உன்னோட மூஞ்சியை போடு, இல்ல உன்னோட நண்பர்களோட மூஞ்சியை போடு, இல்லைன்னா இயற்கை காட்சியில போடு. ஏன் பெண்களோட வீடியோக்களை உன்னோட தம்ப்நெயில வந்து போடுற, வெள்ளக்காரிகளோட இதை வந்து நீ எடுத்து போடுற? அவங்க கிட்ட போய் வந்து நீ அனுமதி கேட்டியா? அப்படி அனுமதி கேட்டீங்கன்னா நீ அதை வந்து உன்னோட வீடியோல காமிக்கணும். ஏன்னா பாக்குறவங்களுக்கு ஓ நம்ம வந்து ஒரு இன்னொரு பொண்ணை ஒரு வெள்ளைக்காரியோ நம்ம நாட்டுக்கு வாரவங்களையோ போடணும்னா அவங்களோட அனுமதியை கேட்டு தான் போடணும்ன்றது ஒரு பாடமா இருக்கும். இதுவும் யூடியூப் ரூல்ஸ்ல இருக்கு. சரியா? அப்ப இவனுங்க வந்து எல்லாமே தப்பு தப்பா தானே பண்றாங்க. கிருஷ்ணா அவர்கள் வந்து ஐஸ்வர்யா ராய் என்ற நினைப்பான்னு கேட்டால் அவ்வளோ தூரம் தூக்குனவர்கள் இந்த இவனுங்க பண்ற விடயத்தை ஏன் பேசல? நான் பேசியிருக்கேன், சரிங்களா? மக்களே சிந்திங்க. இன்னைக்கு நேஷனல் டெலிவிஷன்ல நாட்டை சுத்தி பார்க்க வந்த ஒரு வெள்ளைக்காரிடம் சர்வசாதாரணமா அந்த பொண்ணு வந்து கெட் அவுட்னு சொல்லக்கூட அத்தமிடுறாங்க அப்படின்னா, ஒரு வாட்டி அந்த பொண்ணு தனியா இருக்க அத்தமிடுற முயற்சி செஞ்சாங்க. இன்னொரு அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட 4-5 ஆண்களோட இருக்க கூட இவங்க வந்து அத்தமிடுறதுக்கான முயற்சியில பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான காரணம் வெள்ளைக்காரி தானே, வீடியோ எடுக்கலாம், தம்ப்நெயில போடலாம் அப்படின்ற மாதிரி இந்த சில கேடு கெட்டவங்க பண்ற விடயம் தான் பல விடயங்களை தூண்ட வைக்குது, சரிங்களா? மக்களை முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சம்பந்தப்பட்ட சிலதுக்கு புத்தி சொல்லுங்க. இப்படி உழைச்சி தின்னணுமான்னு எனக்கு தெரியல மக்களே. கூட பிறந்த அக்கா தங்கச்சின்னு அப்படி பண்ணுவீங்களாடா, போடுவீங்களாடா தம்ப்நெயில? ஸோ இது வந்து கர்மா படிப்பிக்கிற சில பாடங்கள். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதுகளுக்கு சப்போர்ட் பண்ண சில கூட்டம் இருக்கு என்னைக்குள்ளதான் வேதனையா இருக்கு. ஓகே சரி, அடுத்தது ஜூலை 15 யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் முடிவு அப்படின்னைக்குள்ள சில இடங்கள்ல பொதுவா வந்து இப்ப மார்ச் மாதம் 11 கிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு விடயம் நடந்துச்சு இல்ல, மார்ச் 8 மார்ச் 9, அதுல மார்ச் 8ல இருந்து இப்ப வரைக்குமே யாழ்ப்பாணத்தில் இருக்க பல பேர் வந்து யூடியூபர்ஸ் ஆயிருக்காங்க. யாழ்ப்பாணத்துல பிறந்து வெளிநாட்டுல இருக்கிற பல பேரும் யூடியூபர்ஸ் ஆயிருக்காங்க. இப்ப நமக்கெல்லாமே வந்து ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க ஒரு 6 மாசம் எடுக்குது. நிறைய டிஃப்ரெண்டான வீடியோக்களை போட்டு தான் நம்ம வந்து நம்மளுடைய முதலாவது சேனலை உருவாக்கணும். பல பேருக்கு ஒரு வருஷமே எடுத்திருக்கு. ஆனா இப்ப கிருஷ்ணாவை பத்தி தப்பா பேசி கிருஷ்ணாவோட காணொலிகளை போட்டு பல பேர் வந்து 1000 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் 2 மாசம் 1 மாசத்துலயே எடுத்துட்டானுங்க. இப்ப ஜூலை 15 யூடியூப் தரப்புல இருந்து ஒரு ரூல்ஸ் இருக்கு, சரிங்களா? அதாவது ரியாக்ஷன் வீடியோ போடுறவங்க, ஏஐ யூஸ் பண்ணி வீடியோ போடுறவங்க, அடுத்தவங்களுடைய வீடியோ போட்டு தங்களுடைய உழைப்பை கொடுக்காம அடுத்தவங்களோட வீடியோ மட்டும் வச்சு வியூ எடுத்தவங்க, ஒரே வீடியோவை திரும்ப திரும்ப போட்டவங்க, இல்ல அப்படின்னா ஒரே மாதிரியான நபர்களோட வீடியோக்களை எடுத்து மிக்சிங் பண்ணி போட்டவங்க, படங்கள்ல இருந்து வீடியோக்களை அது ஒரு செகண்டா இருந்தா கூட வீடியோக்களை எடுத்து அட் பண்ணவங்க, இப்படியான சேனல்களுக்கு எல்லாமே மானிட்டைசேஷன் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்றது யூடியூப் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது ஜூலை 15ல இருந்து. முக்கியமா ரியாக்ஷன் வீடியோஸ், அடுத்தது வந்து ஏஐ வீடியோஸ், அடுத்தவங்க காணொலிகள், ஒரு 12 நிமிஷம் வீடியோ போடுறீங்க, அதுல ஒரு 6 நிமிஷம் 5 நிமிஷம் அடுத்தவனோட காணொலி இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு ஆபத்து தான், சரிங்களா? அப்படியான விடயங்கள். இல்ல படங்களோட வீடியோக்கள் 1 செகண்ட் 2 செகண்ட் அந்த ஒரு சின்ன ரியாக்ஷன் ஆட் பண்ணியிருந்தாலோ இல்ல படங்களோட பாடல்கள் ஆட் பண்ணியிருந்தாலோ அதுவும் உங்களுக்கு ஆபத்து தான். இப்படியான சேனல்களோட மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகும் அப்படின்றதான் ஜூலை 15 இருந்து நடக்க இருக்க விடயங்கள். ஸோ அப்ப நான் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்க பல யூடியூபர்ஸோட வளர்ச்சியை வந்து புதுசா வந்தவங்க இந்த மார்ச் 8ல இருந்து இப்ப வரைக்குமே நிறைய பேர் வந்து காசு ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 2 மாசமா உழைச்சு இருக்காங்க, 3 மாசமா உழைச்சு இருக்காங்க. கிருஷ்ணாவோட டாபிக்கை பேசி கிருஷ்ணாவோட வீடியோக்களை போட்டு, முக்கியமா அந்த பெண் வீட்டை கிருஷ்ணா போற வீடியோ போட்டு பல பேர் 1 லட்சத்துக்கு மேல வியூ எடுத்துவாங்க. அப்படியான சேனல்களுக்கெல்லாம் ஆப்பு ஜூலை 15 வரும் அப்படின்றதான் அந்த யூடியூப் மூலம் வந்த ஒரு தகவல். சரிங்களா? ஓன் உங்களுடைய முகம், உங்களுடைய குரல் வீடியோ போட்டவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஒரு விடயம் நடந்திருக்கு, அதை நீங்க உங்களுடைய கருத்தை சொல்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த விடயம் இன்னொருத்தருடைய வீடியோவை நீங்க அதுக்குள்ள ஆட் பண்ணியிருந்தாலோ, இல்ல அதை மட்டும் போட்டுட்டு வாய்ஸ் ஓவர்ல பேசியிருந்தாலோ, இல்ல பிக்சர் மூலம் பேசியிருந்தாலோ கண்டிப்பா ஆபத்துக்கள் வரலாம். சரிங்களா? இதுதான் அந்த ஜூலை 15 பெரியதொரு சம்பவம் நடக்க இருக்குன்றதோட அப்டேட். மக்களை, நீங்க இதை பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட வீடியோக்களை உங்களோட வீடியோக்களை போடாதீங்க. சினிமா பாட்டுகளையோ சினிமா ரியாக்ஷன்களையோ போடாதீங்க. அடுத்தது ரிப்பீட்டடாக இன்னொருத்தவங்களுடைய வீடியோ போடுறது, இல்லை போட்ட உங்களுடைய காணொலிகளே உங்களுடைய புதிய காணொலிகளை ஆட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இது எல்லாமே ஒரு பெரியதொரு ஆபத்தாக தான் முடியும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ஜனனி குணசீலன் அவர்கள். ஸோ அவங்களுடைய புதிய படம் உசிரை அப்படின்ற ஒரு படம் ஆகஸ்ட் 1 வேர்ல்டு வைட் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. அந்த படத்தோட பாடல் ஆல்பங்கள் வந்து ஜூலை இந்த மாதம் 14 ரிலீஸ் ஆக இருக்கு. இது ஜனனி மேம் அவர்களே அவங்களோட இன்ஸ்டால போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள் ஜனனி மேம். உங்களுடைய எனக்கு தெரிஞ்ச லியோக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகிற முதல் படம் மாம்பெரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அடுத்தது ஆக்ட்ரஸ் அன்ஷிதா மேம் அவர்கள் நேற்று சத்யா ஷோரூமுக்கு சீஃப் கெஸ்டாக போயிருந்தாங்க திருநெல்வேலி. அங்கே அவங்கள பார்க்க நிறைய அவங்களுடைய ரசிகர்கள் வந்திருந்தாங்க. வேற லெவலில் வரவேற்பு கிடைச்சது அப்படி என்பது தகவல். சரிங்களா மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.